K S Thirumurthy, Coimbatore Omni Bus and Travels அசோசியேஷனுடைய president பேசுகிறேன். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் பக்கத்து மாநிலத்துக்கு இயக்கிற வண்டிகளை நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். காரணம் என்னென்னா, தமிழ்நாடு வரியும் கட்டி கேரளாவுக்கோ அது கர்நாடகாவுக்கோ மறுபடியும் அங்கே வரி கட்டி எங்களால் ஓட்ட முடியாத சூழ்நிலை. முதல்ல வந்து இந்த தொண்ணூறாயிரம் ரூபா டேக்ஸ்னு வந்து அதை ஏஐடிபி பர்மிட்னு ஆல் இண்டியா பர்மிட்னு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருக்குது. அதை வச்சு நாங்கள் ஓட்டிகிட்டு இருந்தோம். தொண்ணூறாயிரம் ரூபா கட்டிட்டா காஷ்மீர் டு கன்னியாகுமரி எல்லா ஸ்டேட்டுக்கும் அதை வச்சு இயக்கிக்கலாம்னு சொல்லி தான் அந்த பர்மிட் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ தமிழ்நாட்டில் நம்ம வண்டி டிஎன் வண்டிக்கு நம்ம இங்கே டேக்ஸ் கட்டிடுறோம். அது இல்லாமல் தொண்ணூறாயிரம் கட்டினா நாங்கள் கேரளா போகலாம், ஆந்திரா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, எங்கள் தெலுங்கானா எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா போகலாம்.
ஆல் ஓவர் இந்தியா ஓட்டலாம்.
இப்போ என்ன ஆச்சுன்னா, கர்நாடகா கேரளாவிலேருந்து வர்றவங்களுக்கும் கம்பல்சரி டேக்ஸ் இவங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வாங்க ஆரம்பிச்சாச்சு ஒரு வருஷத்துக்குள்ள. அதனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் மட்டும் எங்கள் ஸ்டேட் வண்டிக்கு வாங்குறீங்க, நாங்கள் உங்கள் ஸ்டேட் வண்டிக்கு வாங்குறோம்னு இந்த பதினஞ்சு இருபது நாளாக கேரளாவிலையும் நம்ம தமிழ்நாடு வண்டி போனால் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, கேரளா கர்நாடகாவிலையும் பண்ணுறாங்க. அது இல்லாமல் வண்டி சீஸ் பண்ணி நிப்பாட்டிட்டாங்க. கேரளாவில் டபுள் டேக்ஸே கலெக்ட் பண்ணிட்டாங்க. பெனால் அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனால்ட்டியோட கலெக்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் அங்கேயே நிறையா வண்டி கட்டி எடுத்துகிட்டு வர முடியாத சூழ்நிலையில் அங்கேயே நிற்கிது. பெங்களூர்லேயும் வண்டி நிறையா நிற்கிது. போன வண்டி எல்லாம் செக் ரிப்போர்ட் போட்டு டீடைன் பண்ண வண்டி அப்படியே நிற்கிது. எங்களால் பணம் கட்ட முடியல. அதனால நாங்கள் வண்டி இயக்காமல் நிறுத்திட்டோம். ஏன்னா அடுத்த வண்டி போனால் அதுக்கும் டேக்ஸ் கேட்பாங்க, எங்களால் பணம் கட்ட முடியாது. அதே மாதிரி கர்நாடகாவிலேருந்து அவங்களும் தமிழ்நாட்டுக்குள்ளே வரல, கேரளாவிலேருந்து அவங்களும் வரல, ஆந்திரா தெலுங்கானாவிலையும் வரல. அவங்களும் கர்நாடகா தமிழ்நாடு டேக்ஸ் கட்டி ஓட்ட முடியாதுன்னு அவங்க நிப்பாட்டிட்டாங்க. பாண்டிச்சேரிக்கு நேற்று வரைக்கும் ஓட்டணும், பாண்டிச்சேரிக்காரர் அவங்களும் நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்களும் வர வேணாம்னு பாண்டிச்சேரி வண்டி இன்னையிலேருந்து ஆப்ரேட் பண்ணலைங்க.
ஆனா பொருளாதார
இதுல எவ்வளோ பேர் பாதி
இப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது வண்டி இருக்கும், அதர் ஸ்டேட்டில் ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது வண்டி இருக்கும். எல்லாம் வந்து போயிட்டு இருந்தது
இப்போ ஏஐடிபிக்கு இல்லை ஏஐடிபிக்கு கலெக்ட் பண்ண டேக்ஸில் ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா போன மாதம் மட்டும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
நான் பொருளாதார ரீதியா என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுது?
அது ஆல் ஓவர் இந்தியா முப்பத்தி மூணு ஸ்டேட்டுக்கும் பிரித்து கொடுக்குறாங்க.
இந்தியாவில்.
அதில் நம்ம தமிழ்நாடு மட்டும் அஞ்சரை கோடி ரூபா வந்திருக்கு, பத்து பர்சன்ட். அது மாதிரி எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறமும் இந்த டேக்ஸை வாங்கணும்னு இவங்க ஆரம்பிச்சதுனால தான் அவங்கெல்லாம் கேட்குறாங்க. இதுக்கு ஒரு சுமூக தீர்வு முதல்வரும் அமைச்சரும் சேர்ந்து எடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அடுத்த கட்டம் நாம என்ன பண்ண போறோம்? இப்போ இப்போ வந்து பஸ் நிறுத்தி வச்சிருக்கீங்க, இதே வந்து தொடரும்.
எங்களால் ஓட்ட முடியாதுங்க. அமைச்சர்கிட்ட எங்களுடைய கோரிக்கை கனிவாக சொல்லியிருக்கிறோம், அவங்க கேட்டுக்கிட்டாங்க. ஆணையர்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம். அவங்க கவர்மெண்ட்டில் மேலே பேசி சிஎம் லெவலில் ஆஃபீஸ் லெவலில் கவர்மெண்ட்டில் அரசுக்கிட்ட பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும்னு சொல்லியிருக்கிறேன். பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா ஓட்டுநர் கிளீனருக்கு அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுது, டியூட்டி இல்லாம இருக்காங்க, அவங்களை எந்த மாதிரி சரி கட்டுறீங்க?
அவங்களுக்கு என்ன பண்ணுறது, அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக தான் நாங்கள் ஏதாவது கொடுத்தானே ஆகணும்.
அவ்வளோதான்.
ஏன்னா அவங்களும்
நாங்கள் வண்டியே ஓட்டலினாலும் அவங்க சும்மாவே இருந்தாலும் வண்டியில் இருக்கு மினி மினிமம் அஞ்சு பேர் இருக்காங்க.
இல்லை, ஓட்டுநர் கிளீனர் மட்டும் ஒரு வண்டிக்கு அஞ்சு பேர் பாதிக்கிறாங்க மினிமம்.
ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருக்காங்க, டிரைவரு, கிளீனரு, அட்டண்டரு, வண்டி க்ளீன் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் இப்போ நாலஞ்சு நாளாக கையிலேருந்து பணம் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு எதாவது பண்ணி தானே ஆகணும். அவங்களா மட்டும் என்ன பண்ண முடியும்?
அவங்களும் என்ன சொல்றாங்க, வண்டி ஓட்டுறதுனால எங்க ஃபேமிலி பார்க்க முடியல, பணம் அனுப்ப முடியல,
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆமாம் ஆமாம், பேசஞ்சரும் பாதிக்கிறாங்க,
பெரிய பிரச்சனையில சந்திக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தொழிலாளர் எல்லாரும் ரொம்ப பாதிக்கிறாங்க.
தொழிலாளரும் பாதிக்கிறாங்க, உரிமையாளரும் பாதிக்கிறாங்க. எங்களுக்கு பேங்க் டியூ இருக்குது, டேக்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது.
நாங்கள் டேக்ஸ் கட்டணும்னு பிரச்சனை, அவங்களுக்கு பேட்டா சம்பளம் வரலின்னு பிரச்சனை. ஏன்னா அவங்க ஃபேமிலி அவங்க ரன் பண்ணணும்ல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு ஃபேமிலி அப்ராக்சிமேட்டாக தமிழ்நாட்டில் பாதிக்குது.
அரசாங்கத்துக்கு என்னென்ன தீர்வு எடுக்கணும் விரும்புறீங்க?
அரசாங்கத்துக்கு இந்த டேக்ஸ் வாங்குறதை மட்டும் எங்களுக்கு ரெண்டு மாநிலத்திலையும் பேசி பண்ணி கொடுத்துட்டா போதும்னு சொல்லியிருக்கோம்.
ஏஐடிபி டேக்ஸ்.
தமிழ ஆமாம்.